கடைசி வார்த்தை என்ன? லூக்கா 23:46, பிதாவே உம்முடைய கரத்தில் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியை பிதா கரத்தில் தான் ஒப்பு கொடுக்கணும். மனுஷன் ஆவியை போக்கிக் கொள்ள மனுஷனுக்கு அதிகாரம் இல்லை. இந்த கடைசி வார்த்தை இயேசு நாமத்தில் எல்லா தற்கொலை ஆவிகளுக்கும் முற்றுப்புள்ளி கர்த்தர் வைக்கிறார். ஆண்டவரே, இருப்பதை காட்டிலும் செத்தா நலமா இருக்கும் தான் பரிசுத்தான் சொன்னே தவிர எவனும் சாவ போல. அதான் உஷார். ஆண்டவர் அந்த விரக்தியில சொல்றது, சில ஜபங்கள் கேட்கப்படாத வரைக்கும் சந்தோஷம். தேவனே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். இப்போ நாளைக்கே ஏதோ ஒரு பெரிய அளவில் ஒரு ஊழியக்கார் ஜெபம் பண்ணுறார், தேவனே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். ஏதோ ஒரு உபத்திரவத்தில் ஜெபம் பண்ணுறார். நாளைக்கு அவர் பட்ட அவமானத்துக்கெல்லாம் நாளைக்கு காலையிலே ஒரு விஷயம் நடக்குது. பொருளாதாரத்தில் பட்டால் மறுநாள் காலையிலே மெர்சிடிஸ் பென்ஸ் வருது. இல்லை ஒரு ஆவிக்குரிய விஷயத்தில் பட்டால் பெரிய வரம், 9 வாரங்களும் கிரியை செய்ய போகுது நாளையிலேருந்து. அப்போ என்ன சொல்கிறது? ஆண்டவரே அதை வாபஸ் வாங்கிக்கொள்ளுன்னு நான் சொல்லுவான். தெரியாமல் ஜெபிச்சிட்டு நான் சொல்லுவான். பொறுமை இருக்கணும். பிதாவே உம்முடைய கரத்தில் நான் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். ஜீவனை விடுறப்ப மட்டும் இல்லை, எப்பொழுதுமே பிதாவின் கரத்தில் தான் நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறது. அதை புரிந்து கொள்ளணும். பிதாவே இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் ஆரம்பித்த தேவனுடைய வார்த்தை கடைசியில் பிதாவே உம்முடைய கரங்களில் நான் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன், ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன், ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். இவர் போனால்தான் அவர் வருவார். நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு வாட்டி ஜெபிக்கிறோம், பொழைச்சிக்கிட்டாங்க. எங்கள் அப்பா சொல்கிறேன், மரணக்கட்டு 1991ஆவது ஆண்டில் எங்கள் அப்பாவுக்கு கேன்சர் வியாதி என்று சொன்னாங்க. இதே வீட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் இந்துசமில் இருக்கிறோம். எனக்கு இயேசு கிறிஸ்துனாலே அவ்வளோ விருப்பம்லாம் இல்லை, இல்லாத காலம் அது. எங்கள் அப்பா இப்போ மரித்தாலும் பரவாயில்ல, ஆனால் நாங்கள் எதுவும் மாற மாட்டோன்ற அளவுக்கு உறுதியாக இருந்தவன் நான். திடீர்னு பார்த்தா சிலுவை சொப்பனத்தில் தெரிஞ்சு அவர் தான் தேவன் தெரிஞ்சு, அப்புறம் அவரை நோக்கி நான் விண்ணப்பம் பண்ணி கேன்சர் ட்ரேஸே இல்லாமல் எங்கள் அப்பா சரியாயிட்டார். அப்புறம் ஒரு 10 ஆண்டு காலம் உயிரோடு இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்து கர்த்தருக்குள்ளே நித்திரை செய்திருக்கிறார். இது ஒரு வாட்டி சுகமானாலும் ஒரு நேரத்தில் உலகத்தை விட்டு எல்லாரும் கடந்து போகணும். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். என் ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். Rest in peace. ஒரு நாளைக்கு உங்களுடைய காரியங்கள்லாம் முடித்து விட்டு கடைசியில் இப்படி சொல்லிட்டு படுங்க, ஒன்றும் ஆகாது, எழுச்சிக்குவீங்க, பயப்பட வேணாம், கட்டாயம் காலைல எழுச்சிக்கும். என் ஆவி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். மனுஷனுடைய ஆவி தேவன் தந்த தீபமாக இருக்கிறது. அதை அணைக்க தேவனுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கணுமே தவிர நமக்கு கிடையாதுன்னு சொல்ல வரேன். ஏன் அப்படி? கர்த்தருக்காக பிதாவுக்காகவே வாழ்ந்தார் இவர்.